Guru Channel நேயர்களே, நம்முடைய பக்தி இதிகாசங்களும் பக்தி புராணங்களும் நம்முடைய நாயன்மார்களும் ஆழ்வார்களும் பட்ட சோதனைகளை இவர்கள் பட்டியல் போட்டார்கள். மீண்டும் நான் சொல்கின்றேன், சமய குரவர்களையோ நாயன்மார்களையோ ஆழ்வார்களையோ இல்ல நம்முடைய குருமார்களையோ அல்லது சித்தர்களையோ எடுத்துக்கொண்டு மீண்டும் பேசுவதை கொஞ்சம் நிறுத்தி நடைமுறைக்கு வரலாமோ என்று இந்த நீதிமன்றம் கருதி பார்க்க. பண்ணைப்புறத்திலிருந்து ஒருவன் வருகின்றான், அங்கும் இங்கும் மேடைகளில் ஏறி இரவு நேரத்தில் பாடுகின்றார். பிறகு அவருக்கு வாய்ப்பு வருகிறது திரைப்படத்தில். ரெக்கார்டிங் தியேட்டருக்குள்ள போயாச்சு, ரெடி 1 2 3 ஆக்ஷன் சொல்லி முடிக்கிறாங்க. எலக்ட்ரிசிட்டி கட்டு, ஒண்ணுமே இல்லையா. மௌன மொழி பேசக்கூடிய அந்த ரமணரின் பக்தர் அப்படி ரெக்கார்டிங் தியேட்டர் கதவை திறந்து வெளியில போறாரு. முன்பின் தெரியாத யாரோ ஒரு மனிதர் வந்து இவரை ஏற இறங்க பார்த்துட்டு, ஐயா மாங்காடு போயிட்டு வரேன், இந்த குங்குமம் நீங்க வச்சுக்கிறதா இருந்தா வச்சுக்கலாம்னாராம். ஒண்ணுமே சொல்லலாம், பராசக்தி எனக்கு துணை இருக்கான்னு வச்சுட்டு உள்ள போய் ரெடினாரா, கரண்ட் வந்துச்சான். இன்னி வரைக்கும் அந்த இசை மேதையை அசைக்க முடியவில்லை. அவர்தான் நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய பண்ணைப்புறம் தந்த தமிழகத்தின் சொத்து இசைஞானி இளையராஜா. ஏன் இதை பத்தி சொல்றேன்னா, அவர் எழுதுறாரு, எனக்கு ஆண்டவன் தான் என் விரல்களை இயக்குகின்றான் ஹார்மோனிய பெட்டியிலங்கிறார்.